ஐநூறு பவுன் நகை கேட்டது கவின்குமாருடைய தவறு என்று சொல்ற எல்லாருமே அந்த ஐநூறு பவுனை கொடுக்குறோன்னு சொன்ன அண்ணாதுரை மேல ஏன் தவறு இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க? முதல் தவறு அண்ணாதுரை மேலையுமே இருக்கு. ஏன்னா இவர் செய்தது மிக ஃபர்ஸ்ட் இவங்க எதிர்பார்க்கும் போது திருமணத்துக்கு முன்னாடியே நடந்த எல்லா விஷயங்களையுமே நம்ம ஒரு கிளைன்ஸா பார்க்கலாம். எப்பவுமே திருமணத்துக்கு அப்புறம் நடந்த விஷயங்களை மட்டும்தான் எல்லாருமே சொல்றாங்க. திருமணத்துக்கு முன்னாடி இவங்க ஜாதகங்கள் ரெண்டு பக்கமே போயிருக்கு, ரெண்டு பேருமே பொருத்தம் பார்த்துருக்காங்க, பொருத்தம் பார்த்து தான் திருமணம் நடத்திருக்காங்க. அந்த சமயத்துல இரண்டு பேருமே ஃபர்ஸ்டே பேசியிருக்காங்க, எங்களுக்கு இவ்வளவு பணம் வேணும், இவ்வளவு நகை வேணும் அப்படின்னு. ஐநூறு பவுன் நகை கேட்டது கவின்குமாருடைய தவறு என்று சொல்ற எல்லாருமே அந்த ஐநூறு பவுனை கொடுக்குறோன்னு சொன்ன அண்ணாதுரை மேல ஏன் தவறு இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க? முதல் தவறு அண்ணாதுரை மேலையுமே இருக்கு. ஏன்னா இவர் செய்தது மிகப்பெரிய தவறு. அதே மாதிரி எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேல கார் வாங்கி கொடுத்துருக்காங்க, கல்யாண செலவுல ரெண்டரை கோடி செலவுல பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பண்ணியிருந்து அவங்க விருப்பப்படி அவங்க பொண்ணுனுடைய வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியல. அறுபது நாட்களுக்குள்ள அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா தற்கொலை செஞ்சிருக்காங்க. இந்த ஏங்கலை நம்ம எப்படி பார்க்கணும்னா, ஃபர்ஸ்ட் இந்த பையனுக்கு வேலை இல்லை, இந்த பையன் எதிர்பார்த்தது ஐநூறு பவுன் நகை. அந்த ஐநூறு பவுன் நகையை வச்சு நம்ம வருமானத்தை எப்படி பெருக்கலாங்கிற கான்செப்ட்ல தான் அந்த ப கவின்குமார்ங்கிற நபர் இருந்திருக்காரு. ஏன்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி வருமானம் வருமானம் பணம் பணம் மட்டும்தான் குறிக்கோளா இருந்திருக்காங்க. இதை வந்து பெண்ணை பெத்த அண்ணாதுரை வந்து முதல்ல உணர்ந்திருக்கணும். அவர் செய்ததான் மிகப்பெரிய தவறு. அதற்கு உடந்தையா இருந்து அவங்க அம்மா. இவங்க ரெண்டு பேரும் தான் தவறு செஞ்சிருக்காங்க அப்படின்னா இல்ல, அந்த பெண்ணுமே வந்து பாத்தீங்கன்னா படிச்சிருக்காங்க, டிகிரி முடிச்சிருக்காங்க. அவங்க திருப்பி கேட்டிருக்கலாம். ஏன்னா இருபத்தி ஏழு வயது ஆகுது, டிகிரி கண்டிப்பா முடிச்சிருப்பாங்க. ஏப்பா எனக்கு இவ்வளவு செலவு பண்ணி பண்றீங்களே, அந்த குடும்பத்துல வந்துட்டு என்னை நல்லா பாத்துக்குவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க, நல்லா பாத்துக்குவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு அந்த பெண் திருப்பி ஒரு வார்த்தையாவது கேட்டிருக்கலாம். இந்த பெண்ணினுடைய வசதியை விட குறைவா நிறைய ஜாதகங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்திருக்கும். ஆனா இவங்க நினைச்சது ஒரே காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளை விட வசதியாகவும் மாசம் இருபது லட்ச ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கிறாங்க, இதை விட நம்ம பொண்ணு எப்படி வந்து வாழ்க்கையை வந்து கஷ்டப்படாம இருக்கலாம், ஜாலியா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம்னு மட்டும் தான் நினைச்சிருக்காங்க. அந்த கவின்குமாருக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வேலை இல்லை, இந்த பெண்ணை வந்து அவங்க டார்ச்சர் பண்றது மட்டும்தான் குறிக்கோளா இருந்திருக்காங்க. ஒரு கான்செப்ட் யோசிச்சு பாருங்க, ஒரு இடத்துல இந்த கவின்குமாரும் இந்த பெண் ரிதன்யாவும் லவ் மேரேஜ் பண்ணியிருந்தாங்கன்னா இதே இடத்துல அவங்களோட வாழ்க்கையே சொர்க்கமா மாறி இருக்கும். ஏன்னா அந்த லவ்ங்கிற வர இடத்துல அன்பு மட்டும்தான் வந்து முக்கியத்துவமா இருந்திருக்கும். ஆனா இங்க நடந்தது வியாபாரம். நூறு சதவீதம் வியாபாரத்துல கவின்குமார் பிசினஸா மட்டும்தான் ரிதன்யாவை பார்த்திருக்காங்க. அந்த ரிதன்யாவு மூலியமா ஐநூறு பவுன் நகை வரும்னு எதிர்பார்த்திருக்காங்க. அதுல முந்நூறு பவுன் தான் வந்திருக்கு. இவங்க எதிர்பார்த்த கார் வந்திருக்கு, திருமண செலவு எல்லாமே அவங்களே பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே அவங்க எதிர்பார்த்தபடி கரெக்டா நடந்திருக்கு. ஆனா அந்த ஐநூறு பவுன்ல முந்நூறு பவுன் நகை தான் வந்திருக்கு. இன்றைய காலகட்டத்துல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு பவுன் பத்து பவுன் போட்டு கல்யாணம் பண்றதுலயே கஷ்டப்படுற காலகட்டத்துல இந்த பெண்ணுக்கு முந்நூறு பவுன் நகை போட்டு கொடுத்துமே அவங்களுடைய வாழ்க்கை இவ்வளவு தவறாக போயிருக்குன்னா அதற்கு நூறு சதவீதம் பெண்ணை பெற்ற அண்ணாதுரையும் அவங்களுடைய அம்மா மட்டும்தான் நூறு சதவீத காரணம். இந்த கொலைக்கு, இந்த பெண்ணினுடைய கொலை செய்தது அண்ணாதுரையும் அவங்களுடைய தாயினுடைய பேராசை தான். எப்பவுமே நீங்க எல்லாருமே ஒரே ஏங்கல்ல பாக்குறீங்க, அது வந்து மிகப்பெரிய தவறு. ஏன்னா திருமணத்துக்கு முன்னாடியே ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு இவ்வளவு ப்ராஃபிட் வேணும்னு அண்ணா கவின்குமாரும் அவங்களோட அப்பா அவங்களுடைய அம்மா மூணு பேருமே தெளிவா சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு வந்து நீங்க ஐநூறு பவுன் நகை கொடுக்கணும்னு. இதே இடத்துல ஐ அண்ணாதுரை நினைச்சு இந்த வரன் வேண்டாம், இந்த சம்பந்தம் வேண்டாம், நம்மளை விட குறைவான இடத்துல கொடுத்துருந்தோம் அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை சூப்பரா இருந்திருக்கும். குறைஞ்சபட்சம் நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஐநூறு பவுன் போ கேட்கறாங்க. ஐநூறு பவுனுடைய விலை எவ்வளவு? இவங்க போட்ட முந்நூறு பவுனுடைய விலை எவ்வளவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? முந்நூறு பவுன் இன்னைக்கு ஒரு பவுனுடைய விலை எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா. குறைஞ்சபட்சம் எழுபத்தஞ்சு இன்ட்டு முந்நூறுன்னு போட்டா ரெண்டே கால் கோடி. ரெண்டே கால் கோடியில நகையை மட்டுமே போட்டிருக்காங்க. அது இல்லாம எழுபது லட்ச ரூபாய்க்கு வந்து வால்வோ கார் வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த காருமே பத்தாது. இது இல்லாம திருமண செலவு எல்லாமே ரெண்டே கால் கோடிக்கு மேல பண்ணிட்டாங்க. இவ்வளவு செலவு இவ்வளவு பிரம்மாண்டமா பண்ணின ஒரே பெண்ணுக்கு இவர் வந்து தேர்ந்தெடுத்த வாழ்க்கை துணை நூறு சதவீதம் தவறு. ஏன்னா இவர் வந்து நல்லா பாத்துக்குவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா அவங்க வந்து ஒன்லி பிசினஸ் மைண்ட்ல தான் இந்த பெண்ணை வந்து திருமணம் செஞ்சிருக்காங்க. பிசினஸ் மைண்ட்ல ஒருத்தர் ஒர்க் பண்ணும்போது அவங்க கிட்ட ஒன்லி பிசினஸ் மைண்ட்ல மட்டும்தான் இருப்பாங்க. இந்த பெண்ணுக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் இருபத்தி நாலு மணி நேரத்துல வாழ்க்கையில வந்து அவங்க வந்து சில நேரம், ஏன்னா ஒர்க்கு போறவனே வந்து பாத்தீங்கன்னா சில நேரங்கள் மட்டும்தான் அன்பா இருக்க முடியும். ஒர்க்கை விட்டு ஃபுல்லா வீட்லயே இருக்கிறவன் இன்னைக்கு நினைப்பாங்க, அவங்க நினைச்சது இந்த பொண்ணை எவ்வளவு தூரம் டார்ச்சர் பண்ணியிருக்கான் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் வீட்டுல இருந்துட்டு அந்த பெண்ணுக்கு தேவையான மன அழுத்தங்கள் கொடுத்துட்டே இருக்கான். நீங்க கொடுக்க வேண்டிய இரநூறு பவுன் வரல, இரநூறு பவுன் வரல, இரநூறு பவுன் வரல அப்படின்னு தினமும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து இருபது தடவை அதை கேட்டா அந்த பெண்ணினுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஏன்னா அந்த பெண் அடுத்த கட்டத்துக்கு யோசிக்க கூடாது, யோசிக்கவே முடியாது. ஏன்னா நீங்க வீட்டுல இருக்கிறது இந்த பெண் மட்டும்தான் வந்து வேறு இடத்தில், அதாவது வேறு இடத்துல இருந்து இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. கவின்குமார், அவங்க அப்பா, அவங்க அம்மா மூணு பேருமே இதை பத்தி மட்டுமே பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்போ இந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா தனியா இருக்காங்க, மென்டல் ரொம்ப ப்ரெஷரு. அதே நேரத்துல ம உடல் ரீதியாவுமே அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது எல்லாமே அந்த பெண்ணே வந்து வாய்ஸ்ல சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே நூறு சதவீத காரணம் யாருன்னா அந்த பெண்ணை பெற்ற பெற்றோர்கள் தான். இந்த பதிவு நான் எல்லாத்துக்குமே சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, பணம் காசு கொடுத்தா மட்டும் எல்லாருமே நல்லா வாழ்ந்துட மாட்டாங்க. அதாவது வந்து உங்க பொண்ணை திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் பணம் காசு இல்லாம நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்களோ அதை வந்து ஏத்துக்கிட்டு இருக்கிற ஸ்டேஜ்ல இருந்தா கண்டிப்பா அந்த பையனை திருமணம் பண்ணி கொடுங்க. ஆனா நிறைய பெண்களை பெற்ற பெற்றோர்கள் எல்லாருமே நினைக்கிறது என்னன்னா, எங்களை விட வசதியா எங்களை விட சொத்து அதிகமா இருந்தா அவங்களுக்கு கொடுத்துட்டா பொண்ணு வந்து சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது நூறு சதவீதம் வந்து தவறான விஷயம் தான். நான் இதைத்தான் வந்து ஃபேமிலி ஸ்டோரியில ஃபுல்லா சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு கதையாவும் குறைஞ்ச இந்த கதை எல்லாமே நான் உண்மையாவே நடக்கிறது தான். அதனாலதான் அந்த ஸ்டோரியில சொல்லிட்டு இருக்கேன். இந்த விஷயத்தை பத்தி நிறைய யூடியூபர்ஸ் எல்லாருமே பேசுற ஒரே கான்செப்ட், கவின்குமார், அவங்களுடைய அப்பா ஈஸ்வரமூர்த்தி, அவங்களுடைய அம்மா சித்ராதேவி, இவங்க மூணு பேரும் அக்யூஸ்டுகள் அப்படின்னா அந்த ரிதன்யாவை பெற்ற அப்பாவும் அம்மாவுமான அண்ணாதுரையும் அவருடைய மனைவியும் அவங்களும் அக்யூஸ்டு தான். இவங்க வந்து பெண்ணை வியாபாரம் செய்திருக்கார்கள் தவிர திருமணம் செய்து கொடுக்கல. வியாபாரம் நடக்கும்போது அவர்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கலைன்னா அதனுடைய ஏக்கங்களும் தாக்கங்களும் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இவங்க வந்து ரிதன்யாவை விலைக்கு வாங்குறது, அதாவது வந்து இவர் எப்படி கொடுத்துருக்காரு, இந்தாப்பா எங்க பொண்ணை வந்து நாங்க திருமணம் பண்ணி கொடுக்குறோம், அதுக்கு நாங்க ஐநூறு பவுன் நகை கொடுக்குறோம், கார் கொடுக்குறோம், கல்யாண செலவு எல்லாமே பண்ணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. எந்த பெற்றோராவது ஒரு செகண்டாவது யோசிக்கிறீங்களா? இப்படி நீங்க பண்றதுனால உங்க பெண்ணோட வாழ்க்கை சிறப்பா இருக்குமா? அந்த டார்ச்சர்ல அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த திருமணத்தை பத்தி யோசிக்காத நிலைமைக்கு ரிதன்யா போனதுக்கும் இந்த பெற்றோர்கள் தான் காரணம். சப்போஸ் அந்த இடத்துல வந்துட்டு சொல்லிட்டு அவங்க டைவர்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கலாம், பல காரணங்கள் சொல்லி வெளியே வந்திருக்கலாம். ஆனா அவங்களுடைய மன அழுத்தம் எவ்வளவு ஆயிடுச்சு அந்த அறுபது நாள்லயே, அதாவது திருமணம் பண்ணி போனதே பத்து நாள் இருந்தே அந்த பணத்து மேலதான் ஆசை இருக்குன்னா அவங்களோட மைண்ட் தாட் என்னவா இருக்கும்? ஏன்னா அவங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. மேரேஜ் பண்ணி பத்து நாள் இருந்தே உங்களுக்கு ப்ரெஷர் வந்து பணத்துல நகையில உங்களை இரநூறு பவுன் வரல இரநூறு பவுன் வரலையும் டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கும்போது அந்த பெண்ணினுடைய மனநிலை எப்படி இருக்கும்னா வேற எந்த சிந்தனையுமே வராது. இடையில அவங்க அம்மா அப்பா கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அவங்களும் கொஞ்ச நாள் பொறுமா நாங்க பண்ணிடுறோம், அதுக்குள்ள வந்துட்டு உன்னோட ஃபேமிலி லைஃப்னா இப்படித்தான் இருக்குன்னு சொல்லி இவங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த இடத்துல இவங்க வந்து அந்த பெண்ணை வந்து கூட்டிட்டு வரல. கூட்டிட்டு வந்து இங்க வச்சிருந்தாலோ அல்லது இதற்கான மாற்று ஏற்பாடுகளை ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா அதனுடைய தாக்கங்கள் இந்த பெண் வந்து இறந்திருக்க மாட்டாங்க. இந்த வரதட்சணை கொடுமைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்டே அவங்க கேட்டுறாங்க இல்லையா, அப்பவே நீங்க வந்து அதை ஏன் மா மறுக்கிறீங்க? பெண்ணை பெற்றவங்க எல்லாருமே முதல் விஷயம் இவங்க ஐநூறு பவுன் கேட்கறாங்க. யோசிச்சு பாருங்க, ஐநூறு பவுனுங்கிறது என்ன சாதாரண விஷயமா? நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஐநூறு பவுனுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய. நீங்க செல்வாக்கா இருக்கிறீங்க, உங்களுடைய செல்வாக்கினுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி உங்களை விட உண்மையாலுமே கொஞ்சம் குறைவான இருக்கிற வசதியா கம்மியா இருக்கிற பையனோ அல்லது உங்ககிட்ட தெரிஞ்ச உறவினர்களையோ யாராவது ஒரு நல்ல பையனுக்கு கொடுத்து நீங்க இந்த பணத்துல ஒரு தொழில் தொடங்கி கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பையன் உங்க பொண்ணை வந்து ராணி மாதிரி வச்சு காப்பாத்தி இருந்திருப்பான். ஆனா அந்த தவறை நீங்க எல்லாருமே செஞ்சிருக்க மாட்டீங்க. உங்க பெண் இறந்ததுக்கு கவின்குமாரும் அவங்களுடைய தந்தை ஈஸ்வரமூர்த்தி மூணு பேர் எவ்வளவு எவ்வளவு காரணமோ அதே சதவீதம் நூறு சதவீதம் காரணம் யாருன்னா அண்ணாதுரையும் அவருடைய மனைவியும் தான். இது என்னுடைய இது. நீங்க இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்தீங்கன்னா தான் அதனுடைய கான்செப்டே உங்களுக்கு புரியும். உங்களுடைய பதில் கட்டாயம் தெரிவிக்கவும்.